LOLC தங்கக்கடன் குவிக் டாப் அப். தங்கக்கடன் டிஜிட்டல் ஆகிறது.
நின்றுக்கிட்டா எல்லாம் கேட்கலாம். அப்படி குமியாங்க வரிவாக்கில் நின்றா
எனக்கு நாட்டில் ஜனாதிபதிக்கு கோடான கோடி நன்றி. என்னன்னு கேட்டால், இவ்வளோ நாள் எங்களுக்கு எனக்கெல்லாம் வந்து விவரம் தெரிஞ்சு இன்னைக்கு எனக்கு 52 வயசு. ஆனால் இவ்வளோ நாளைக்கு நாங்கள் எத்தனையோ ஜனாதிபதியை பார்த்துருக்கோம். இந்த மாதிரி மலையகத்துக்கு எங்களுக்கு வந்து ஜனாதிபதி வந்ததே இல்லை, எங்கள் வயசுக்கு வந்ததே இல்லை. ஆனால் இந்த மாதிரி எங்களுக்கு சம்பளம் கூட்டி கொடுத்த ஜனாதிபதிக்கு கோடான கோடி நன்றி. என்னன்னு கேட்டால், எந்த ஒரு ஜனாதிபதியும் நாங்கள் ரோட்ல போராடி 50 ரூபா 100 ரூபாய்க்கு போராடி தான் நாங்கள் சம்பளத்தை வாங்கினோம். ஆனால் அதெல்லாம் இல்லாம எங்களுக்கு இந்த சம்பளத்தை போட்டு கொடுத்ததுக்கு எங்களுக்கு பார்த்ததுக்கு நன்றி. எங்க வயசுக்கு இந்த மாதிரி ஜனாதிபதி இப்படி மலையகத்துக்கு வந்து தேயிலை தோட்டத்துல ஏறி போனதை வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை. அவர் 200 வயசுக்கு அவர் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். எங்களுக்கு கதைக்க கூட எங்களுக்கு ஏழலை. எனக்கு கேட்டால் எங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். சந்தோஷம்னால எங்களுக்கு வார்த்தை வர மாட்டேங்குது கதைக்கிறதுக்கு. ஜனாதிபதிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். எங்க வீட்டு வாழ்த்துக்கள். மலையக மக்கள்கிட்ட அவ்வளோ பேர்த்து விட்டு வாழ்த்து, மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஜனாதிபதி அவர்களே, எங்களுக்கு நீங்கள் சம்பளமெல்லாம் கூட்டி கொடுத்ததுக்கு மிச்சம் நன்றி. நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடியெல்லாம் கேட்போம். இந்த பையனும் நாங்கள் போராடாமல் எங்களுக்கு கிடைச்சதுக்கு மிச்சம் நன்றி. எல்லாத்துக்கும் மிச்சமே நன்றி.
எங்களோட 1750 ரூபா சம்பளம் ஜனாதிபதி பார்லிமெண்ட்டில் எப்படி சொன்னாரோ அந்த சம்பளம் எங்களுக்கு நேற்று நாங்கள் கைக்கு வாங்கிட்டோம். அதனால மலையக மக்கள் நாங்கள் அனைவரும் அவருக்கு நன்றியை சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். என்னன்னு கேட்டால், எந்த ஒரு ஜனாதிபதியும் இப்படி வந்து ரோட்டோட வந்துட்டு ரோட்டோட போக தான் பார்த்துருக்கோம். இந்த ஜனாதிபதி வந்து நெத்தி கானில் துப்புரவு பண்ணாமல் புல்லுகளில் காடுகளில் ஏறி வந்து மக்களை பார்த்து சந்தோஷம் பண்ணி அவங்கவுங்களையும் தனித்தனியாக கை கொடுத்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு போகிறாரு. சம்பளத்தை கூட்டி கொடுத்ததும் இல்லாமல் எங்களுக்கு வந்து நேரடியாக வந்து மக்களை பார்த்து சந்திச்சுட்டு போகிறாரு. இப்படியாப்பட்ட ஜனாதிபதி எங்களுக்கு நெடுகாலம் எங்களுக்கு வேணும். இன்னும் சில சில விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. என்ன விஷயம்னு கேட்டால், சில சில கம்பெனிகள் கிலோ கணக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு வராங்க. அது என்னென்னு கேட்டால் ஒரு இடத்துல 20 கிலோ, ஒரு இடத்துல 25 கிலோ, ஒரு இடத்துல 18 கிலோ, ஒரு இடத்துல 26 கிலோ, அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை கொஞ்சம் ஜனாதிபதி கண்காணிப்பு குழுக்கள் வந்து பார்க்கணும். எஸ்டேட் மூலியமாக, ஒலிட்ஸ் மூலியமாக வந்து பார்க்கணும். அதெல்லாம் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால் கிலோ கணக்கு கொஞ்சம் கூடுதலாக வெட்டுப்படுது. அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்து ஆளுகளை பக்கம் வந்து இந்த ஒலிட்டர்ஸை போட்டு கொஞ்சம் செக் பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுதான் எங்களுடைய குறைகள். ஆனால் எஸ்டேட்டில் எந்த விதமான ஒரு குறைகள் இல்லை. எங்களுக்கு சம்பளம் சரியான முறையில் எங்களுக்கு கைக்கு கிடைச்சிருச்சு. 1750 ரூபா ஜனாதிபதி சொன்ன சம்பளம் நாங்கள் வாங்கிட்டோம். நன்றி, வணக்கம்.